மனிதரில் புனிதர் புனித மரிய வியானி அருளப்பர். இவர் பங்கு தந்தையர்களின் பாதுகாவலர். மறை மாநிலம் முழுவதும் மனம் திரும்ப வேண்டுமா? அவ்வாறாயின் எல்லா பங்கு தந்தையரும் புனிதராக வாழ வேண்டும் என்று ஒரு முறை இவர் தம் மறை மாநில ஆயரிடம் அறிவித்தார். இவர் பங்கு தந்தையாக புனிதத்தில் நிலைத்து நின்ற விதம் நம் எல்லோருக்கும் ஓர் எடுத்துக்காட்டு. பிரான்சிஸ் டார்லி என்ற இடத்தில் தோட்டக்கலையில் தொடர்புள்ள குடும்பத்தில் 6 பிள்ளைகளில் நான்காவதாக பிறந்தவர். இவர் சிறு வயதில் பள்ளிக்கு போய்விட்டு நின்றவர். மீண்டும் 18வது வயதில் குருமடத்தில் சேருவதற்கென அருகிலிருந்த ஒரு பங்கு தந்தையிடம் சிறிதளவு கற்றுக்கொண்டார். குருமடத்தில் சேர்ந்த பொழுது இவரது லத்தீன் அறிவு மிக குறைவு. வீட்டுக்கு அனுப்பிவிட்டனர். ஆனால் அவரது ஆழ்ந்த ஞானத்தையும் விவேகத்தையும் கண்டறிந்த முந்திய ஆசிரியர் இவருக்கு தனிப்பட்ட ஒரு மறைநூலை வைத்து தாய்மொழியில் வேதக்கலையை கற்றுத்தந்தார். பின்னர் 25 வயதில் இவருக்கு குரு பட்டம் தரப்பட்டது. 3 ஆண்டுகளுக்கு பின் லயன்ஸ்க்கு அருகில் ஆர்ஸ் என்ற சிற்றூரில் ஏறத்தாழ 230 பேர் கொண்ட ஊருக்கு பங்கு தந்தையாக இவர் பொறுப்பேற்றார். ஜெபம், கடுந்தவம், அயராத உழைப்பு இவை மூன்றிலும் நம்பிக்கை வைத்திருந்தார். இதன் மூலம் பங்கில் நிலவிய நாத்திகம், சூதாட்டம், குடிவெறி போன்ற பல தீமைகளை சிறிது சிறிதாக களைந்தார். இவர் மணிக்கணக்காக ஆலயத்தில் இறை பிரசன்னத்தில் அமர்ந்திருப்பார். ஒருவேளை இவர் நீண்ட மறையுரைகள் நிகழ்த்தி கொண்டிருந்தார். அப்படித்தானா என்று வெளியூர்வாசி உள்ளூர்வாசியிடம் ஒருமுறை கேட்டபோது கிடைத்த பதில் இது: நீண்டவைகளாக இருக்கலாம், சிலர் நரகம் கிடையாது என்று கூறுகிறார்களே, புனிதம் நரகம் உண்டு என்ற அசையாத நம்பிக்கையில் வாழ்ந்தார் என்றுரைத்தார். ஆர்ஸ் நகரம் ஒரு கிளை பங்காக இருந்தது. கிழவிகள் மட்டுமே கோவிலுக்கு வருவார்கள். நாளடைவில் புனிதரின் ஜெப தவ முயற்சிகளுக்கு பயன் கிட்டியது. ஞாயிறு நாட்களை உறுதியாக மக்கள் பலர் கடைபிடிப்பதை காண முடிந்தது. குடிவெறி, களியாட்டம் நின்றது. 10 ஆண்டுகளுக்கும் புதுமையான முறையில் பாவிகள் மனம் திரும்பினர். பாவிகளும் புனிதர்களும் அவரின் அறிவுரையை நாடி வந்தனர். 30 ஆண்டு காலமாக நாள்தோறும் ஏறத்தாழ 300 பேர் இவரிடம் பாவ மன்னிப்பு பெற காத்திருந்தனர். லயன்ஸ் நகரில் புகைவண்டி பயணச்சீட்டுகள் ஒரு வாரத்திற்கு முன்பே பதிவு செய்யப்பட்டன. அதிகாலை 1 மணிக்கு இவர் தம் இருக்கையை விட்டு ஆலயத்திற்கு கிளம்புவார். ஆலயம் சென்றதும் மணியடித்து விடுவர். மக்கள் வாரத் தொடங்குவர். 7 மணி திருப்பலிக்கு காலை உணவுக்கு பின் மீண்டும் மணிக்கணக்கில் ஆலயத்தில் பாவ மன்னிப்பு அளிப்பார். இரவில் சில நேரம் மட்டுமே ஓய்வு எடுத்தாலும் அந்த குறைவான நேரத்திற்குள் அலகையின் கடும் இடையூறுகளால் சந்திக்க வேண்டியிருந்தது. ஒரு முறை சாத்தானே அப்பாலே போ என்று லத்தீன் மொழியில், ஆனால் இலக்கண பிழையுடன் கூறினாராம். பேய் அதை ஏளனமாக சுட்டிக்காட்டிவிட்ட பிறகே ஓட்டம் பிடித்ததாம். இறைவனுடன் மனித ஆன்மா ஒன்றிருக்கும் பொழுது இரண்டு மெழுகு துண்டுகள் ஒன்றாக இணைக்கப்பட்டால் எப்படியோ அப்படித்தான் இங்கேயும் இருவரையும் பிரிக்க ஒண்ணாது. இந்த ஒன்றிப்பு, அதுவும் கீழ்த்தரமான மனித ஆன்மாவுடன் இறைவன் இணைகிறார் என்பது எவ்வளவு மகத்தான அற்புதமான செயல். இது நமது அறிவுரைக்கு எட்டாதது. புனிதரின் இச்சொற்களை நன்கு சிந்திப்போம். புனித மரிய வியானி அருளப்பரே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.